நம் உயிரினும் மேலான, என் உயிரினும் மேலான என்னுடைய ஷேகநாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி 50 வருடங்களுக்கு மேலாக ஒரு மஜ்லிஸ்ல ஏறினாங்கன்னு சொன்னா, நம்ம ஷேகு ஒரு மஜ்லிஸ்ல ஏறினாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜிக்ர் இல்லாம, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் இல்லாம 62 வருடம், 62 வருடம் 62 இயர்ஸா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முஹப்பத்தை எத்தனையோ முஸ்லிம்கள் பெருமானாரின் மீது இஷ்க அதிகமாகிறதுக்கு கண்டிப்பாக அவருடைய பேச்சை கேட்டு ஸலவாத் ஓதாதவர்கள் எல்லாம் கண்டிப்பாக ஸலவாத் ஓதிருப்பார்கள். 62 வருடம் முஹம்மது ரசூலுல்லாஹை புகழ்ந்து புகழ்ந்து இன்னும் புகழ்ந்து ஒரு ஒரு மஜ்லிஸிலும் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய ஷேഖநாயகம். இரவு முழுவதும் அந்த முஹம்மது ரசூலுடைய உம்மத்துல வந்திருக்கக்கூடிய கபராளிகள் அவருடைய கபரெல்லாம் சொர்க்க பூங்காவாகணும்னு இரவு முழுக்கும் தூங்குறதே இல்லை. அதற்கு நாசாட்சி இரவு முழுவதும் விழித்து விழித்து அழுது கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஷேഖநாயகம் அல்லாமா ஆரிஃப் பில்லா ஆஷிக் ரசூல் பிலாலிஷா ஜுஹூரி தவலல்லாஹு உம்ரஹு அவர்கள் இப்பொழுது நம் முன்னால் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் யா அய்யுஹல்லஸீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம தண்ணீர் மூலமாக தாகத்தை தீர்க்கின்றது. ஆரிஃப் நாயகம் அவர்களோடு ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த அந்த நேரத்தில் அங்கு எல்லாருக்குமே பச்சரிசி சாப்பாடு தான். எனக்கு பச்சரிசி சாப்பாடு ஒத்து வராது. புழுங்கல் அரிசி சாப்பாடு தான் நாம் சாப்பிடுவது. அதனால் புழுங்கல் அரிசி இங்கிருந்து கொண்டு போனோம். அதை டப்பா வச்சு கொண்டு போனோம். அப்போ அந்த புழுங்கல் அரிசியை வச்சு நம்ம சாப்பிடுவோம், ஏன்னா அவங்கெல்லாம் பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்போந்தான் அங்கே உள்ள அந்த மேலாளர் சொல்கிறாரு, பிலாலிஷாவுக்கு புழுங்கல் அரிசி தான் பிடிக்கும், பச்சை அரிசி பிடிக்காது. அதனால் எல்லாருக்குமே புழுங்கல் அரிசி போடுன்னு அவ்வளோ பேருக்கும் அரிசியாக மாற்றினாங்க ஆரிஃப் சர்க்கார். எனக்காக கைர் அல்லா ஜலஷானு தலை கிளம்பி நான் பேசலை, சர்க்கார் அவர் பேசணும், சும்மா ஒரு பேர் பாயிண்ட்டு தான். தண்ணீரின் மூலமாகத்தான் அல்லாஹ் தாலா தாகத்தை தீர்க்கின்றான்.
உணவின் மூலமாகத்தான் அல்லாஹ் பசி அடக்குகின்றான். மருந்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் பிணியை நீக்குகின்றான். துணியின் மூலமாகத்தான் அல்லாஹ் மானத்தை மறைக்கின்றான். அதுபோல முஹம்மது ரசூலுல்லாவை வைத்துத்தான் அல்லாஹ் அனைவருடைய அனைத்து ஹாஜத்தையுமே பூர்த்தி செய்கின்றான். அதனால் முஹம்மது ரசூலுல்லா அந்த அளவுக்கு தேவை என்பதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா 24 மணி நேரமும் அவனும் இந்த ரசூலின் மீது சலவாத்து ஓதி அனைவரையுமே அந்த ரசூல் மீது சலவாத்து ஓதும்படி அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நான் பேசவில்லை, ஒரு சின்ன தாலீம் பாயிண்ட்டுக்கு மட்டும் வந்து என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். தாலீம் பாயிண்ட் ரொம்ப நுணுக்கமாக கேளுங்கள். ஹல் அதா அலல் இன்சான் ஹைனம் மின தஹர் லம் யகுன் ஷையன் மஸ்கூரா. மனிதனின் மீது ஒரு காலம் இருந்தது, அவனை யாராலுமே ஜிக்ர் செய்ய முடியாது, அப்படிப்பட்ட ஒரு காலம். அதாவது இருந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ், இருந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ். எவ்வளவு காலமாக அல்லாஹ் இருக்கின்றான் பேசக்கூடாது, இருந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ். அந்த இருந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய இல்மிலே இதோ இப்பொழுது பேசி கொண்டிருக்கின்றேனே பிலாலி சாசூரியா, யானும் அந்த இல்மில் இருந்து கொண்டே தான் இருந்தேன், இருந்து கொண்டே தான் இருந்தேன், இருந்து கொண்டே தான் இருந்தேன். தாலிம் பாயிண்ட்டு ரொம்ப நுணுக்கமாக கேளுங்க. இருந்து கொண்டே தான் இருந்தேன். ஆனால் வெறும் உருவமாக இருந்தேன். இப்பொழுது எனக்கு வயது 85. இந்த 85 வயதிற்கு முன்பு, இந்த 85 வயதிற்கு முன்பு எப்படி அவனுடைய இல்மிலே நான் இருக்கின்றேன்? ஷயன் மதுக்கூரா, அல்லாஹ்வுடைய இல்மிலே வெறும் உருவமாகத்தான் இருக்கின்றேன், வெறும் உருவமாகத்தான் இருக்கின்றேன், வேறு எதுவும் இல்லை. ஆனால் என்னுடைய வயசு இப்பொழுது 85. இந்த 85 வருஷத்திற்கு முன்பு அல்லாஹ் என்ன செய்தான் என்றால், இங்குதான் இந்த உதாரணத்தை உஷாராக நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த பல்ப் வெளிச்சம் இருக்கின்றது, அந்த பல்ப் வெளிச்சம் தரையில் பட்டால், பல்ப் வெளிச்சம் தரையில் பட்டால் தரையும் வெளிச்சமாகிவிடும். அதுபோல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வெறும் உருவமாக இருந்த என்னில் அந்த 85 வருஷத்திற்கு முன்பு அல்லாஹ் என்ன பண்ணா, பல்ப் வெளிச்சம் பட்டு தரையும் வெளிச்சமாகுது போல அந்த 85 வருஷத்திற்கு முன்பு என்னையும் உள்ளவனாக ஆக்கிவிட்டான், நானும் இருப்பவனாக ஆகிவிட்டேன். இப்பொழுது இன்பம் துன்பம் எனக்குத்தான், கூட இருக்கும் அல்லாவுக்கு அல்ல.
கூட இருக்கும் அல்லாஹ்வுக்கு அல்ல, எனக்குத்தான் அந்த இன்பம் துன்பம். அது அல்லாஹ் தாலா அதை விட்டு பரிசுத்தமான. கயிறு முடிச்சிடலாமா? பாட்டோடு முடிச்சிட்டுமா? அவ்வளோதான். என்னுடைய அல்லாஹ்வுடைய கிருபையில் என்னுடைய ஷேக் ஜோரி ஷா நூரி நாயகம் ரலி அல்லாஹ் தாலா ஒரு முறை சொன்னார்கள், என்னுடைய கனவிலே வந்து சொன்னார், என்னுடைய கனவிலே வந்து சொன்னார் நூரி நாயகம், என்னுடைய கனவிலே வந்து சொன்னார், மனா காப் வந்து சொன்னார், குந்தும் பிலாலிஷா பிலாலிஷா குந்தும் கைர உம்மத்தின் உக்ரஜத்தின் லின்னாசி தாமரூன பில் மாரூஃப் அன் தன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை ஏவி தீமையை யார் விலக்குகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா அல்லாஹ் அவர் மீது பிரியம் வைக்கின்றான் என்று சொல்லி நூரி நாயகம் சொன்னார்கள். என் கனவில, பிலாலிஷா நீ இந்த வேலையை செய்கின்றாய், நன்மையை ஏவி தீமைகளை விளக்கி மக்களை காப்பாற்றுகின்றாய். அதனால் பிலாலிஷா இந்த வேலையை நீ செய்கின்ற காரணத்தினாலே பிலாலிஷா நானே உன்னை முகப்பத்து வைக்கின்றேன், நானே உன்னை முகப்பத்து வைக்கின்றேன், நானே உன்னை முகப்பத்து வைக்கின்றேன் என்று சொன்னார்கள் நூரி நாயகம் அவர்கள். கயிறு அன்பர்களை நான் முடித்து விடுகின்றேன். இப்பொழுது ஒரு சின்ன பாட்டோடு என்ன சர்க்கார் அவர் பேசணும், உடனே போகணும், ஒரு சின்ன ஒரு பயத்தோடு நான் என்னுடைய பாடலை முடித்து விடுகிறேன். அல்லாஹ்வுடைய கிருபையில் நூரி நாயகம் ஜுஹூரி ஷா நூரி நாயகம், ஜுஹூரி ஷா நூரி பிரிக்க முடியாது, ஜுஹூரி ஷா நூரி, ஜுஹூரி ஷா நூரி நாயகம் அவர்கள் என்னுடைய இல்மில் ஒரு உணர்வை கொடுத்து ஒரு பாடலை கொண்டு வந்தார்கள். ஜுஹூரி ஷா நூரி நாயகம், ஜுஹூரி ஷா நூரி நாயகம் என்னுடைய இல்மிலே ஒரு பாடலை கொண்டு வந்தார்கள், ஒரு பைத்தை கொண்டு வந்தார்கள். அந்த பைத்தை இப்பொழுது நான் பாடி விடுகிறேன். அந்த பைத்து தானே ஜுஹூரி ஷா நூரி நாயகம். ஜுஹூரி ஷா நூரி நாயகம் சேர்ந்து ஒரு பாடலை, ஒரு பைத்தை என்னுடைய இல்மிலே கொண்டு வந்தார்கள். அந்த பைத்தை இப்பொழுது நான் பாடிவிடுகிறேன். மகிழ்வும் இல்லை நிறைவும் இல்லை மனதில் என்னாலும், மகமுதர் உம் மலர் முகத்தை காண்பதென்னாளோ அந்நாடன் பொன்னாளே. அன்பில் கனிந்தீர் அருளில் சிறந்தீர் அரிய குணநாதா, அரபில் பிறந்து அகிலம் சிறக்க அருள்மறை தந்தீர், என் பாவமுகம் பாரீர். சிறிய ஞானம் செய்த கூடிய பிழைகள் பல உண்டு, சீற்றந்தணிந்து இறைவனதனை பொறுக்க வழி உண்டு. சங்கை நபியும் சிவந்த கரங்கள் உயர்ந்திடும் நிலையில் எனக்கு இறங்கிடும் வழியில் மூச்சு திணறும் மரண தருணம் மன்னர் நீர் வரணும். மூச்சு திணறும் மரண தருணம் மன்னர் நீர் வரணும். மாய இவனு சதியை வெல்லும் திறனும் நீர் தரணும். மாய இபுலி சதியை வெல்லும் திறனும் நீர் தரணும். தூய கலிமா நாவில் வரணும், நினைவு நீர் தரணும். நின் கருணை நான் பெறணும். மூச்சு திணறும் மரண தருணம் மன்னர் நீர் வரணும். மாய இபுலி சதியை வெல்லும் திறனும் நீர் தரணும். தூய கலிமா நாவில் வரணும், நினைவு நீர் தரணும். நின் கருணை நான் பெறணும். அல்லாஹ்வுடைய கிருபையிலே நூரி நாயகத்துடைய சில்சிலாவிலே யாரெல்லாம் சேர்ந்தார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த நற்பாக்கியம் கிடைத்தே தீரும், கிடைத்தே தீரும், கிடைத்தே தீரும். அல்ஹம்துலில்லாஹ்.